அவர் கிரக பரிபாசையை புரிந்து கொண்ட ஒரு தீர்க்கதரிசி, உள்ளதை சொல்லும் நல்லவர், இறைபலம் குருபலம் வாக்குபலம் மிக்கவர். அன்னாரின் வாக்கு அது அந்த ஆண்டவனின் அருள்வாக்கு. அவருக்கு பிறருக்கு கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. நமக்கெல்லாம் ஜோதிட அறிவை கொடுக்கிறார் அல்லவா? அவருக்கு அறிவை கொடுப்பதில் ஆனந்தம், அன்பை கொடுப்பதில் ஆனந்தம், அள்ளி கொடுப்பதில் ஆனந்தம், அன்னதானம் கொடுப்பதிலும் ஆனந்தமே. நிறைகுடம் தளும்பாது என்ற பழமொழிக்கு ஏற்ப தான் என்ற கர்வம் சிறிதும் இல்லாதவர். அவரை நமக்கு தந்த இந்த பிரபஞ்சத்திற்கு என்னாலும் நன்றி சொல்வோம். ஐயா அவர்கள் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், நிறை புகழ் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி பிரார்த்திப்போம். ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். ஐயா கேக் கட் பண்றாங்க. அம்மா வாங்க. அக்கா.
ஓகே தம்பி இங்கே பாரு, அக்கா இங்கே பாருங்க. ஓகே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அக்கா, இங்கே பாருங்க. ஓகே ஆ ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே ஆ ஓகேங்க. அண்ணா இங்கே பாருங்க. ஆ ஓகே. அண்ணா அப்படியே இங்கே பாருங்கண்ணே. அண்ணா இங்கே பாருங்கண்ணே, மாலை பிடிங்கண்ணே.
குருநாதர் அவர்களுக்கு நமது சங்க மூத்த நிர்வாகி திரு செல்லமையா அவர்கள் மாலை அணிவிக்கிறார்கள்.
இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்கண்ணே, பிடிச்சிட்டு.
ஐயா அவர்களுக்கு தற்போது பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஓகேங்க.
மாவூர் ஸ்ரீ ராஜேந்திரன் அவர்கள் மரியாதை. கரூர் பொன்னுசாமி ஐயா அவர்கள் நமது குருநாதருக்கு மரியாதை செய்கிறார்கள்.
அண்ணா சால்வை போட்டு இங்கே பாருங்க.
பலத்த கைத்தட்டலோடு அவரை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா அப்படியே இங்கே பாருங்கண்ணே. அக்கா இங்கே பாருங்க.
செய்கிறார்கள்.
அப்படியே இங்கே பாருங்கண்ணே. அண்ணா கொஞ்சம் மேலே, அண்ணா கண்ணை மறைக்குதுண்ணே, கொஞ்சம் மேலே.
கொஞ்சம் மேலே.
ஆ அண்ணா அப்படியே இங்கே பாருங்க. அண்ணா இங்கே பாருங்கண்ணே. இங்கே பாருங்க. ரெடி சார், எல்லாரும் இங்கே பாருங்க. ரெடி ரெடி சார், அப்படியே இருங்க. ஓகே.
அண்ணா அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணா அப்படியே இங்கே பாருங்கண்ணே. அண்ணா நீங்கள் சேர்ந்து வாங்க. இங்கே பாருங்க. அண்ணா அப்படியே இங்கே பாருங்கண்ணே. ஆ ஓகே. அண்ணா இங்கே பாருங்க. ஓகே. அண்ணா அப்படியே இங்கே பாருங்கண்ணே. அண்ணா இங்கே பாருங்க.
வேகமாக கை தட்டுங்க, சத்தம் குறையாக தான் வருது.
அண்ணா அப்படியே இங்கே பாருங்க. அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே இங்கே பாருங்க. அண்ணா அப்படியே இங்கே பாருங்க. கொஞ்சம் மேலே.